நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். இதை வந்து இந்த தாந்திரிகத்தை வந்து நீங்க யாருக்கு வேணாலும் பண்ணலாம். இதை செய்யும் பொழுது வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு வந்து லைஃப்ல வந்து பண விஷயத்துலயும் சரி, நல்லா வந்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் நல்லா இதுவா கிடைக்கும், நல்லா இருக்கும். நல்லா வந்து ஒரு abundance of prosperity and wealth உங்களுக்கு கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு வேண்டியவங்களுக்கும் நீங்க செய்யலாம். நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகும் இந்த இது தாந்திரிகம். இதை செஞ்சு பாருங்க. ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. என்னுடைய சேனல்ல வந்து நான் நிறைய டே டு டே லைஃப்ல வர பிரச்சனைகள் அனைத்திற்கும் வந்து ஒரு தீர்வா பரிகாரங்கள் போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியா வீட்லயே இருக்கிற பொருட்களை வச்சு செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரங்கள் தான். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடவே வேண்டாம், எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். நான் வந்து உங்களுக்கு ஒரு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்கே வந்து நான் தாந்திரிக பரிகாரங்களை யூடியூப் சேனல் மூலமா சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் செஞ்சு அதுல இருந்து வெளியில வந்துருங்க. சில பேருக்கு வந்து தாந்திரிக பரிகாரங்கள் வந்து உடனே ப பலன் தராம இருக்கலாம். சில பேருக்கு வந்து உடனே பலன் தந்துரும். அதாவது வந்து சில பேர்கிட்ட வந்து பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பத்து பர்சன்ட் அங்கங்க குறைவா இருக்கும். அது வந்து இந்த தாந்திரிக பரிகாரம் பண்ண உடனே அதையும் பண்ணி உடனே வந்து அவங்களுக்கு நல்லா ஆக ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு வந்து பத்து பர்சன்ட் தான் பாசிட்டிவ் இதுவே இருக்கும். மீதி நைன்டி பர்சன்ட் வந்து அவங்க ஏறி ஏறி தான் வரணும். அதுக்கு இந்த தாந்திரிக பரிகாரம் எல்லாம் ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகப்படுத்தி பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இது கொடுக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா வெளியில வந்துருவீங்க. அவசரப்படாதீங்க. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணி அதனாலதான் நமக்கு கடனோ இல்ல வேற ஏதோ நம்ம வந்து ஒரு பெரிய பிளான் பண்ணி போயிருப்போம். அந்த பிளான் எல்லாம் தவிடு பொடியா இருக்கும் நடுவுல. அதனால எப்பவுமே வந்து அது பரவாயில்ல, அந்த தப்பை பண்ணிட்டீங்க, இனிமேல் ஃபியூச்சர்ல நம்ம பண்ண மாட்டோம், திருப்பி போய் கடன்ல போய் விழ மாட்டோம். நம்ம அந்த அதுல இருந்து வெளியில வர முடியும். பயந்து போய் தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. நீங்க வந்து இங்க சொல்லியிருக்கிற தாந்திரிக பரிகாரத்தெல்லாம் நீங்களும் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மாசம் மாசம் வந்து நமக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் இருக்குங்க. அதை வந்து யாருமே வந்து அதை தள்ளி வைக்கவே முடியாது. அதுல இருந்து நம்ம மீளவே முடியாது. கமிட் ஆயிட்டோம் இல்லையா, நம்மளால அதுல இருந்து வர முடியாது. அந்த கமிட்மெண்ட்டை வந்து நம்ம எப்படி ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறது? சீக்கிரம் நமக்கு வந்து அது கரெக்டா வந்துட்டே இருந்தா தானே நம்மளால அந்த கமிட்மெண்ட் எல்லாம் ஃபேஸ் பண்ண முடியும். இஎம்ஐ வந்துரும், கார் லோன் வரும், இல்லைன்னா வட்டி லோன் வரும், இல்லைன்னா வீட்டுக்கு வீடு கட்டின லோன் வரும். இப்படி மாத்தி மாத்தி ஏதாவது ஒண்ணு வந்துட்டே இருக்கும் இல்லையா. இதுக்கு வந்து நம்ம சம்பாதிச்சுட்டு இருந்தாதான் வரும். அது வியாபாரமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், அது கரெக்டா போயிட்டே இருந்தாதான். இப்பெல்லாம் வந்து வேலையெல்லாம் கூட படபடபடன்னு போயிடுது. அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த சின்ன தாந்திரிகத்தை பண்ணுங்க. இது வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு மணி ஃப்ளோவை தடை இல்லாம வரவழைச்சு உங்களுக்கு எப்பவுமே ஒரு பர்மனண்டா ஒரு இன்கம் வரவழைச்சுன்னு இருக்கும். அதோட இல்லாம உங்களுக்கு வந்து பிரபஞ்ச சக்தி கிட்ட இருந்து உங்களுக்கு ஈர்ப்பு சக்தியை வந்து ஜாஸ்தி பண்ணி உங்களுக்கு பண பணத்தை ஈர்க்கிற சக்தியை ஜாஸ்தி பண்ணி உங்களுக்கு எல்லா கம்ஃபர்ட்டையும் கொடுக்கும். இதை நீங்களும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேண்டியவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கும் கூட நீங்க இதை செஞ்சு வைக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நல்ல சக்தி வாய்ந்த இது. முதல்ல நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்துட்டு லவங்க பட்டையை எடுத்துக்கோங்க. லவங்க பட்டைன்னா அந்த பட்டை இதுதான் பட்டை. அப்புறம் லவங்கன்னா என்ன பட்டைன்னா என்னன்னு எல்லாரும் கேட்குறாங்க. இதுதான் பட்டை. இந்த பட்டையை எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த பட்டை ஒரு பேப்பர் உங்க கையில இருக்கணும், ஒரு ஸ்பூன் அரிசி இருக்கணும். இதுதான் இதுக்கு தேவையான பரிகாரத்துக்கு தேவையானது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுல உங்களுடைய முழு பெயரை எழுதுங்க. அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு தேவையான அமௌண்ட், ஒரு மாசத்துக்கு இவ்வளவு தேவைன்னு இருக்கும் இல்லையா, பர் மந்த்னு கூட நீங்க போட்டு வச்சுக்கலாம். ஸோ மாசம் மாசம் இதை எழுத வேண்டிய தேவை இருக்காது. இந்த மாசத்தோட இது இப்போ எனக்கு வந்து ருபீஸ் டென் லேக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ருபீஸ் டென் லேக் அப்படின்னு நான் எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர். ஒருவேளை வந்து உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இல்லைன்னா உங்க மொபைல் நம்பரை கொடுங்க. அதை எழுதிட்டு அதுக்கு கீழே நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா உங்களுடைய நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த பிளேஸ். இப்ப நான் ஹைதராபாத்னா ஹைதராபாத், சென்னைனா சென்னை, பெங்களூர்னா பெங்களூர், யூஎஸ்னாக்கா யூஎஸ்ல எந்த இடமோ அந்த பேரு. அதை எழுதிட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா இந்த பேப்பரை வந்து நல்லா மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு இதை வந்து நீங்க இன்னொருத்தருக்காக கூட பண்ணலாம். நீங்க உங்களோடது தனியா பண்ணிக்கலாம், இன்னொருத்தருக்கும் பண்ணலாம். மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க, மூடி போட்ட பாக்ஸ். அதுல இந்த பேப்பரை வச்சுட்டு இந்த பட்டையை வந்து இதுல வச்சிடுங்க. ஓகேங்களா? இந்த பட்டையில வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அரிசி இதுல வந்து போட்டுடணும். போட்டுட்டு இதை மூடிட்டு யூனிவர்ஸ் நான் வந்து என்னுடைய பிளாக்கேஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி எனக்கு மணி மேனிஃபெஸ்ட் பண்ணி கொடு, நான் இதுல எழுதி வச்சிருக்கேன், எனக்கு இதை செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை ப்ரேயர் பண்ணிட்டு இந்த பாக்ஸை மூடி ஏதாவது ஒரு இடத்துல யாருக்கும் தெரியாத இடத்துல வச்சிருங்க. எப்பவுமே தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும் பொழுது எல்லாரும் தொடக்கூடாது, அதை எல்லாருக்கும் தெரியக்கூடாது. இதை வந்து ஒரு இடத்துல மூடி வச்சிருங்க. அந்த பாக்ஸ் பாட்டுக்கு அப்படியே இருக்கட்டும். சூப்பரா வந்து உங்களுக்கு வந்து பணம் வந்து தடை இல்லாம வர ஆரம்பிக்கும். உங்களுடைய இதை வந்து நீங்க பூர்த்தி பண்ணிடுவீங்க. ஒருவேளை நீங்க யாருக்காவது எழுதி வச்சீங்கன்னா அவங்களுக்கும் வந்து அது சக்சஸ் ஆகும். இதை எல்லாருக்குமே சொல்லுங்க. எல்லாருமே வந்து இப்ப பண பிரச்சனையில இருக்காங்க, அதுல இருந்து வெளியில வரட்டும். எல்லாருக்குமே இது வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு தாந்திரிக பரிகாரம். ஓகேங்களா? என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே கஷ்டத்துல இருந்தா அவங்களுக்கு உதவி பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து அவங்களுக்கு எந்த பரிகாரம் சூட் ஆகுமோ அவங்கள பண்ணிக்க சொல்லுங்க. அவங்களும் பிரச்சனையில இருந்து வெளியில வரட்டும். ஏன்னாக்கா நம்ம வந்து எல்லாருக்கும் போய் பண உதவியோ பிசிக்கலா போயோ உதவி செய்யற நிலைமையில நம்ம இல்ல. அட்லீஸ்ட் வந்து நம்ம இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்களை சொல்லும் பொழுது அவங்க வந்து எந்த தவறான முடிவும் எடுக்காம நல்லபடியா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஈஸியான மெத்தட்ஸ். ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாயில முடியக்கூடிய விஷயங்கள். அதனால தயவு பண்ணி வந்து யாருமே பிரச்சனையிலேருந்து வர முடியாதுன்னு நினைச்சிட்டு எதுவுமே டிசைட் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? இந்த இதெல்லாம் வீடியோஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாம எல்லா வீடியோஸையுமே பாருங்க. எல்லாத்துலயுமே விதவிதமான பரிகாரங்கள் இருக்கிறதுனால ஒன்னொன்னா செஞ்சு பண் பண்றதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இங்க வந்து தவறா எதுவுமே சொல்லலை, எல்லாமே நல்லதுதான் சொல்லியிருக்கு. அந்த நல்லதை பண்றதுனால வந்து யோசிக்க வேண்டியதோ அதை பத்தி வந்து நடக்குமா நடக்காதான்னு யோசிக்க வேண்டியதோ அவசியமே இல்லை. உங்களை சுத்தி பில்ட் பண்ணிக்கோங்க பாசிட்டிவ் எனர்ஜியை. எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி பில்ட் பண்ணிருக்கீங்களோ அதுக்கப்புறம் நீங்க ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க, உங்களை அசைக்கவே முடியாது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.